ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. டிகேஎஸ் அட் ஸ்ரீ நாச்சியார் திருக்கோயில் ஸ்ரீ கல்கருட பகவானுடைய தரிசனம். கொடிமரம் அப்படியே சேவிச்சு பண்ணிங்க சார். எல்லோருமே கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிங்க. நாச்சியார் திருக்கோயில் கொடிமரம். பா, இங்க இருக்க தூணுங்க பாருங்கள், என்ன மாதிரியான தூணுங்க. ஒவ்வொரு தூணுமே எவ்வளவு பிரமாதமாக இருக்குது பாருங்கள். அப்பா, எவ்வளோ அகலம் பாருங்களேன். ஆமாம், தூணு ஆ, அப்படி ஒரு ஆ, எவ்வளோ வைடு வைடு தூணு. பா, ஐயோ, பிரமாதம் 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 பிரமாதம். ஆ, இது ஒரு தூணு. சுற்றளவு பாருங்கள், அப்படியே சுற்றி வரோம் பாருங்கள். ஆ, அடேங்கப்பா. கோயிலினுடைய அப்படியே அவுட்டோர் பாருங்கள். பிரமாதமான திருத்தலம், அனைவரும் வந்து வழிபடக்கூடிய திருத்தலம். ஆஹா, ஒவ்வொரு தூணும் பாருங்கள் எப்படி பிரமாதமாக இருக்குது பாருங்கள். பா, நாச்சியார் திருக்கோயில் டிகேஎஸ் அட் நாச்சியார் திருக்கோயில் கும்பகோணம் ஸ்ரீ கல்கருட பகவான். மூலவரும் அவரே, உற்சவரும் அவரே. ஸோ கொடிமரம், ஸ்ரீ நாச்சியார் திருக்கோயில் கல்கருட பகவான், பலிப்பீடம், கொடிமரம் அனைத்தும் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். அவ்வளோ தூய்மையாக இருக்குது. ஓம் நமோ நாராயணா, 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 ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ கல்கருட பகவான் மூலவரும் அவரே, உற்சவரும் அவரே. ஸ்ரீ நாச்சியார் திருக்கோயில் உற்சவத்துக்கு வந்து பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. டிகேஎஸ் அட் நாச்சியார் திருக்கோயில் ஸ்ரீ கல்கருட பகவான் தரிசனம்.